வாழ்த்துக்களோடு தமிழக அரசில் பந்தய ஜாம்பவான்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் ஒரு சிறப்புமிகு பந்தயம் இது. இந்த பந்தயத்தில் யாரும் இடையூறு செய்யாமல் அனைவரும் சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நடைபெறும் பந்தயத்தில் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள். இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பவர் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவர்கள். பரவாயில்ல மேல நிக்காதீங்க தயவுசெய்து தம்பி. பஞ்சம் ஏ சீனி வச்சா கீழே இறங்கியா? ஆனா வைக்க முடியல, கீழே இறங்கியா? பெரிய மனுஷன் உள்ள இறங்கியா?
பேரை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம் எதில்?
இந்த மைக்
பந்தய கமிட்டியாளர்களின் அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பந்தய சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் ஜமால் குடும்பத்தின் சார்பாக மனமாற வரவேற்கிறோம்.
ஏ பாண்டியனே, பாண்டியனே, ராமசாமி தாத்தா மாடு ஓட்டுறாருல, சேர்த்துக்கல.
ஏய் தம்பியலா கீழே இறங்க, டேய் சைட்ல விழுந்துறாங்கடா, ஏன்டா கீழே இறங்கடா?
ராமா எங்க வர?
ஜோதி தள்ளி போடு ஜோதி.
இந்த வழக்கு
என்ன நிறைய யூடியூப் வந்திருக்கு, சன் நியூஸ் முதல் வந்திருக்காங்க, சன் செய்தில இருந்து வந்திருக்காங்க, அஞ்சு ஆறு யூடியூப் சேனல்கள் பதிவிடப்பட்டுக் கொண்டிருக்கு. ஆகையால் பந்தயம் துவங்குகிறது. இதோ பூஞ்சிட்டில் முதல் சீட்டில் இரண்டு காரிக்கண்டுகள் அழகாக இதோ நமது முன்னிலையில். யாருக்கு நம்ம முசாபர்கனி இருவேலி, தந்தையின் நினைவாக முசாபர்கனி இருவேலி முதல் சீட்டு. இரண்டு காரிக்கண்டுகள் அழகாக இதோ பூஞ்சிட்டில். வண்டி தயாராங்க. அண்ணே கேமராக்கள் தெளிவாக எடுக்கிறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நிறைய கேமராக்கள் வந்திருக்கு, நன்றி நன்றி நன்றி.
அண்ணே, மற்ற ஊர்ல கேமரா இருந்தா சண்டைக்கு வருவாங்க, இங்க கேமரா இருக்கு நன்றி சொல்றாங்க.
பஸ் ஓடுகட்டுப்பா, பஸ் ஓடுகட்டுப்பா. இந்த பந்தயத்தை துவக்கி வைக்கும் பந்தய மாட்டு வீரர்களின் தமிழ்நாடு முன்னாள் தலைவர் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து
மாடு விட்டா என்ன செய்வார் ஆளு? மாட்டுக்கிட்ட அப்படி எடுத்துக்கிட்டு இருக்க ரெடின்னு விட்டா என்ன செய்வேன்?
Ready steady go.
கோ.
பதினாலு ஜோடிகள், பதினாலு ஜோடிகள், பதினாலு ஜோடிகள். ஐம்பது ஆண்டு சாதனை வரலாற்று நாயகனுக்கு. எவன் வண்டி நிறுத்தத்தான் மாடு வரல, மாடு விடல, வண்டி நிறுத்துங்க, தயாரா இருங்க, தயாரா இருங்க, சொன்ன ஒண்ணு போங்க, சொன்ன ஒண்ணு போங்க. மிகவும் சிறப்பு மிக்கது வரலாற்று நாயகன் மாட்டு வண்டி பந்தயத்தில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கும்
இவன் பாரு சேட்டைய.
எடு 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 எடிட் பண்ற மாதிரி.
மாபெரும் பந்தயத்தில் சிறப்பாக துவக்கி வைக்கிறார் மதுரை அவனியாபுரத்தை சேர்ந்த
இழுத்துரு.
கண்டுகள் காரிக்கண்டுகள் முதல்
முதல் சவாரா
அங்கு போட்டு பறந்து வருகிறது, பறந்து வருகிறது.
போதும் போதும்.
பார்வையாளர்களே கவனம், பார்வையாளர்களே கவனம், பறந்து வருகிறது, இதோ வருகிறது பதினான்கு ஜோடி காளைகள். இருவேலி ஜலாலின் வரலாற்று நாயகர் பந்தயத்தில் வரலாற்று வாழ்த்து கொண்டு வருகிறது.
வா அண்ணே.
இரியா கொஞ்ச நேரம் எடுப்போம்.
ஆ
இரு இரு கொஞ்ச நேரம்.
ஐம்பது ஆண்டு வரலாற்று பந்தயத்தில்
விட்டுரு விட்டுரு விட்டு. ஆமாம் ஆமாம்
போச்சு போச்சு மாமா.
ஆமாம், கொஞ்சம் மெதுவா.
ஏறுமா.
ஐம்பது ஆண்டு வரலாற்று சாதனை நாயகனுக்கு மாபெரும் நாட்டு வண்டி பந்தயம், மாபெரும் நாட்டு வண்டி பந்தயம், மாபெரும் நாட்டு வண்டி பந்தயம் ஏதோ வருகிறது. பதினான்கு காளைகள் வருகிறது, பதினான்கு கோடி காளைகள் வருகிறது. இந்த பந்தயத்தை எட்டி வைத்து வருகிறார், வருகிறார். முத்தையார் அவர்கள் வருகிறார்.
முதலாவதாக முசாபர் கனி சாயல்குட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் மயிலா, ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா? சிலோன் காலனி மாட்டு வியாபாரி சசிகுமார், அண்ணா நகர் அயல்ராஜ் அயல்ராஜ்.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிக்கந்தர் இருவேலி. அதை ஓட்டிவிடும் சாரதி முருகன். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு முருகனா மயிலா?
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
வராரு வராரு, எல்லாருமே வராங்க. பதினாலு பேருமே உனக்கா எனக்கா முதல் பரிசு என ஓட்டு ஓட்டு வருகிறார்கள். பதினான்கு ஜோடி காளைகளும் பின்னி பிறண்டு இதோ வருகிறார்கள். பூஞ்சிட்டில் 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 இருவேலு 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 பந்தய ஜாம்பவான் ஐம்பது ஆண்டு வரலாற்று மிகு பந்தயத்தில் வரலாற்று நாயகர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள் சிறப்பிக்கிறார்கள். அதை முன்னாள் மாநில தலைவர் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் துவங்கி வைத்து கண்டிகளுக்கு சிறப்பிக்கிறார். இதோ காளைகளே வாருங்களா என்று வருகிறார்கள். முதல் பரிசு உனக்கா எனக்கா என போட்டி போட்டு பதினான்கு வண்டிகளை பின்னிக் கொண்டு வருகிறது பின்னிக் கொண்டு வருகிறது.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முசாபர்கனி ஈர்வேலியா, கார்த்திக் ஆப்பனூர் ராஜ ராஜ செண்பொலியம்மன் துணை பாண்டியன் நகர் காணல் குட்டியா, ஆப்பனூர் ராஜலிங்கமா? கடுமையான போராட்டம்.
மாடு தனியாக போயிருக்காரு.
கச்சேரி தளவாய்புரம் கலையா, மறவர் கரிசல் குளம் கருத்து துறையா, ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகனா? கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக கார்த்திக் ஆப்பனூர் ராஜ ராஜேஸ்வரி செண்பவல்லியம்மன் துணை மதன் ராஜபாண்டி பாண்டியன் நகர் காடல் குடி. இரண்டாவதாக முசாபர்கனி சாயல் குடி. மூன்றாவதாக
விட்டுரு, முதல் ரெண்டு விட்டுரு.
மூன்றாவதாக ஜமால்தீன் நினைவாக
அண்ணா அப்படியே வச்சு ஓட்டிக்கினேன்.
இதில் ஓட்டு, இதில் ஓட்டு.
ஓட்டவா?
ஆமாம்
தமிழன் சாயல்.
இது நல்ல மாடு. இது எந்த மாடு தெரியுதா?
நான்காவதாக
கோமேஸ்வரத்தில் வச்சுட்டு முப்பத்தாறாவது வச்சுட்டு வந்து திருப்பக்காலில் ஆறாவது வச்சுவாரு.
ஆமாம்.
அந்த மாடு வளர்த்து மாடு, கட்டு மாடு.
சிக்கந்தர் ஈர்வேலி
சரி சரி சரி.
அது நம்ம சங்கர பேர் கண்டு ஆன கண்டு.
ஆ தெரியும்.
சிக்கந்தர் ஈர்வேலி.
அவன் இது மாதிரி எனக்கு வீடியோ வண்டி ஓட்டியிருக்கான்யா,
ஆ நம்ம
ஐந்தாவது வந்து
சந்திரகுமார்.
சந்திரா சந்திர மாடு அவன் மாடு தான்.
கொண்டிருப்பது
அதை நம்ம ஆரம்பத்தில் வந்து காரி கண்டு நம்ம ஊர் கண்டு வீரப்ப மாட்டுலேருந்து வித்து போன கண்டு.
சரி சரி.
அதான் நல்லா வரும்.
சசிகுமார் சிலோன் காலனி மாட்டு வியாபாரி ஐயல் ராஜா. முதலாவதாக கார்த்திக் கார்த்திக் ஆப்பனூர் மதன் ராஜபாண்டி பாண்டியன் நகர் காடல்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
இரண்டாவதாக முசாபர்கனி சாயல்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவதாக ஜமாத்தின் நினைவாக சிங்க தமிழன் சாயலுடைய ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் கருப்பு துறை.
ஏய் அந்த கருத்து கட்டு மட்டும் தான் அப்புறம் போயிடும். பார்த்து ஓட்டிக்க.
நான்காவதா ஜமால் நினைவாக பி எம் என் சிக்கந்தர் ஈர்வேலி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகன். நான் கொண்டியல் தனியாக, நான் கொண்டியல் தனியாக இறந்து கொடுக்காந்துருப்பா. வேகமா போட்டு சரி சரி வேகமா போட்டுமையா.
ஜூமை விட்டுடு, ரொம்ப ஜூம் பண்ணாத.
இழந்து இழந்து பஸ் ஸ்டாப்ல திரும்ப இழந்துக்கோ.
ஏய் உனக்கு வீடியோ தெளிவாக தெரிஞ்சா ஜூமை விட்டுடு, ஜூம்லேயே வச்சிருக்காரு.
ஆ ஆ சரி சரி சரி.
அப்போதான் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பந்தய ஜாம்பவான் பந்தய வரலாற்றிலே ஐம்பது ஆண்டு காலம் சாதனை முடித்த அன்பிற்கினிய மாமா ஈர்வேலி ஜமாலுதீன் அவர்கள் நினைவாக
ரெண்டாவது ஒன்று நம்ம போன வருஷம் தேதி கண்டு கோமேஸ்வரத்தில் அது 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 இப்போ சங்கர பேரில் வந்தாலும் அந்த கண்டு தான். வளர்த்து மாடு சேவை வேண்டியவனா? ஆ வளர்த்து கருத்து அதான் ஒரு மாயமான.
முகமது சுந்தர முப்பத்தி நாலாவது சுத்து ஒதுக்கி இருபதுல போய் திரும்ப காலில் ஆறுல விட்டாங்க. அதுதானே ஒரு குறையும் ரோட்ல சவாரி போட்டு அது அப்படித்தானே ஒதுக்கி தான் ஒப்படைக்கும். அதுதான் நல்லா வரும். வளர்த்து கண்டு மாதிரி வரும். இடத்துல இருந்து ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் வருது. இது பத்தாத கண்டு.
கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து கார்த்திக் ஆப்பனூர், மதன் ராஜபாண்டி, பாண்டிய நகர் காடல்குடி. இரண்டாவதாக ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பிரிக்காத பிரிக்காத பச்சை கொடி.
ஓட்டு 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 அம்மா ஓட்டு. பார்த்து பார்த்து எல்லாம் போட்டு பிணைஞ்சிட்டு இருக்காங்க.
அதான் அதான் போட்டோம்.
ஆ ஆ
என்ன ஒன்றும் அவசரம் இல்லை, பையன் போவோம் சரியா?
ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க முன்ன இதை கட் பண்ணு. போட்டு போட்டு ஏன் முன்னாடி போறியா? போட்டா சரி போவோம். பயங்கரமாக வருது அது.
கருப்பு அவர்கள், கருப்பு அவர்கள். மூன்றாவதாக ஆப்பனூரும் அவர் ஓட்டி வரும் சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் அவர்கள். இதே மூன்று ஓட்டிகள்
ரோப்பு முன்னாடி விட்டா கண்டு மிதக்கு, பின்னாடி அங்கட போய் ஓடிக்க என்ன
ஏய் ஏய் வீடியோவில் கேட்கு. ஓட்டிக்க முன்ன வை.
ஜமாலின் நினைவாக நடைபெறும் மாட்டு வண்டி பந்தயத்தில் இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக இருவேலி சிக்கந்தர் அவர்கள் முதலாவதாக.
போடு நெஞ்சில போடுனே.
தமிழக அளவில் கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் ரசிகர்கள் மத்தியில் இதோடு கண்டுகளித்துக் கொண்டு வருகிறார் நமது பாசத்துக்குரிய மாமா ராமநாதபுரம் மோகன் அவர்களும். இந்த பந்தயத்தை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு மாட்டு வண்டி பந்தய உரிமையாளர்களுக்கு உரிமையாளர்களுக்கும் சார்பிலுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ முதலாவதாக இருவேலி ஜமால் அவர்களின் ஐம்பது ஆண்டு சாதனை வரலாற்று மிக்க பந்தயத்தில் அவர்களின் பெயரில் இருவேலி சிக்கந்தர் முதலாவதாக, இருவேலி ஜமால் அவர்களின் பெயரில் இருவேலி சிக்கந்தர் முதலாவதாக, இருவேலி அமித் ஜமால் அவர்கள் பெயரில் இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக சாயல்குடி சிங்கத்தமிழன் இரண்டாவதாக இரண்டாவதாக மூன்றாவதாக ஆப்பனூரும் காரைக்குடியும் இணைந்து மூன்றாவதாக மூன்றாவதாக இதோ ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து வருகிறார் இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக இருவேலி சிக்கந்தர் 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 அவர்கள். அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து வருகிறார் இருவேலி ஜமால் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி சாயல்குடி சாயல்குடி. இரண்டு காளைகளுமே எங்கள் குடும்பத்தின் காளைகள். எங்கள் தந்தையாரின் பெயரில் நடைபெறும் இந்த மாபெரும் பட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தையும் இரண்டாவது இடத்தையும் தக்க வைத்துக் கொண்டு வருவது இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிக்கந்தர் முதலாவதாக, சிங்கத்தமிழன் இரண்டாவதாக, இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி, முதலாவதாக சிக்கந்தர் இருவேலி. இதோ நடைபெறும் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் நடந்து கொண்ட பதினான்கு வண்டிகளில் பதினான்கு வண்டிகளில் மைக் வண்டி பையா போட்டோம், பைக் வண்டி பையா போட்டோம், பைக் வண்டி பையா போட்டோம். பார்வையாளர்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார். காரணம் சென்னையிலிருந்து வந்தவர்கள் சென்னையிலிருந்து வந்து மிகவும் சிறப்பாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பந்தயத்தை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருப்பது நமது பந்தய ஜாம்பவான் ஜமால் அவர்களின் உற்ற தோழர் ராமநாதபுரம் மாமா மோகன் அவர்கள். உனக்கா எனக்கா முதல் பரிசு, உனக்கா எனக்கா? சிக்கந்தரா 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 சாயல்குடியா இருவேலியா? சிங்க தமிழா சிக்கந்தரா?
ஏதோ மேல ராமா மாட்டப்பாடுறாமா.
இதோ வருகிறார், இதோ வருகிறார். முதலாவதாக சிக்கந்தர் இருவேலி ஜமால் நினைவாக, இரண்டாவதாக முதலாவதாக மாறி மாறி வருகிறது. நீண்ட நெடிய போராட்டம். போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக இருவேலி ஜமால் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி, சிங்கத்தமிழன் சாயல்குடி, சிங்கத்தமிழன் சாயல்குடி. மூன்றாவதாக ஆப்பனூர், ஆப்பனூர் காடல்குடி இணைந்து, மூன்றாவதாக ஆப்பனூர் காடல்குடி இணைந்து வருகிறது. முதலாவதாக
ஆ ஆ ஆ ஓட்டிக்கோ. சரி, ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
முதலாவதாக வருவது இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக, ஜமால் அவர்கள் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி. தெளிவா போடுங்க, போடல. இரண்டாவதாக ஜமால் நினைவாக சிக்கந்தர் இருவேலி.
மைக்கை மாத்தி சொல்றாரு, மைக் அவர்கிட்ட கொடுங்க.
மூன்றாவதாக ஆப்பனூர்.
அண்ணே மொத மாடு நம்ம ஊர் மாடு, ஆப்பூர் மாடு. நான் சொல்ல சொன்னேன் திருநாசு மாடு, திருநாசு மாடு
நல்லா சொன்னதே திரும்ப கொடுங்க.
எதுல வருது? ஆனா எங்க பேர் கொடுத்தா அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே தெளிவா கொடுக்கல.
கருத்துற நம்ம ஊர் மாடு.
யாரு முதல் மாடு யார் ரெண்டாவது மாடு தெளிவா சொல்லுங்க.
சோழண்ணே திருநாசு மாடு, திருநாசு மாடு, திருநாசு திருநாவுக்கு.
இதோ பதினான்கு கோடி காலைகளில் மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
மெதுவா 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 ஐயா, மெதுவா ஐயா.
வண்டி போங்க, வண்டி போங்க, வண்டி போங்க, வண்டி போங்க. பதினான்கு ஜோடி காளைகள், மூன்று ஜோடி காளைகள் தனியாக, மூன்று ஜோடி காளைகள் தனியாக. உனக்கா எனக்கா என யார் வேணா சைட்ல சைட்ல யார் வேணாலும். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. பெயர்கள் சரியாக இல்லை, அறிவிக்கிறவங்களை சரியாக அறிவிக்கல. மூன்று இடத்தை பிடித்துக் கொண்டு ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் போட்டி போட்டு வருகிறது.
ஆ, அதுக்கு மேல.
போடுங்க போடுங்க, கரெக்டா சொல்லுங்க. அதுல கருத்து இருக்கு. முதலாவதாக கருப்புறையா தொண்டி கருப்பணசாமி துறை துணை காளிப்படி முத்து காவியா முதலாவதாக முதலாவதாக. இரண்டாவதாக இருவேலி ஜமால் நினைவாக சிக்கந்தர். இரண்டாவது சிக்கந்தர் வருவது. மூணாவது யாருன்னு? மூணாவது நான் ஒரு யாரு வருவாங்க? அது வாங்க வாங்க வாங்க, மைக்கட்டி வாங்க. மூன்று ஜோடி காளைகளும் பின்னி பிணைந்து கொண்டு வருகிறது. உனக்கா எனக்கா என்று வருகிறது. முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பு துறையா முருகனா அவர் யார்? ராஜலிங்கமா? ராஜலிங்கமா முருகனா கருப்பு துறையா? மூன்று வண்டிகளும் உனக்கா எனக்கா என போட்டி போட்டுக் கொண்டு வருகிறது. முதல் பரிசினை பெறுவதற்கு
வாயா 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 வாயா.
ஆமா, பிரேக் பிடிச்சிட்டே ஓட்டாத, நைஸா ஓட்டு.
உங்களுக்கு தெரியலையா? கருப்பு யார் மாடு?
வருகிறது வருகிறது வருகிறது. அதை ஓட்டி வரும் சாரதி ஆப்பனூர் கருப்புத்துறை அவர்கள். இரண்டாவதாக ஆப்பனூரும் காடல்குடியும் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக இருவேலி ஜமால் நினைவாக சிக்கந்தர் இருவேலி. நடைபெற்ற
ஆமாம், அந்த ஒரு
வரட்டு வரட்டு மூணு மூன்று ஜோடி காளைகள் பதினான்கு வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவது வண்டியினை ஓட்டி வருவர் கருப்புத்துறை மறவர் கருத்துக்குளம். இரண்டாவது வண்டியினை ஓட்டி வருபவர் ஆப்பனூர் ராஜலிங்கம்.
அப்படியே ஓட்டிட்டே ஓட்டிட்டே.
மூன்றாவது வண்டியினை ஓட்டி வருபவர் ஆப்பனூர் மோகன்.
வாயா மாடு மாடு வாயா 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 வாயா.
மூன்று காளைகள் வருகிறது. மூன்று காளைகள் பதினான்கு ஜோடிகளில் மூன்று காளைகள் தனியாக, மூன்று ஜோடி காளைகள் தனியாக. முதல் பரிசு உனக்கா எனக்கா என்று ஓட்டி ஓட்டுக் கொண்டு ராமநாதபுரம் மாவட்ட காளைகளும் தூத்துக்குடி மாவட்ட காளைகளும் வருகிறது. முதலாவதாக ஓட்டி வருவர் கருப்புத்துறை. இரண்டாவதாக ஆப்பனூரும் காடல்குளம் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிக்கந்தர் இருவேலி. இரண்டாவதாக வருவது கருப்புத்துறை, இரண்டாவதாக வருவது ஆப்பனூர், மூன்றாவதாக வருவது இருவேலி இருவேலி இருவேலி. முதலாவதாக வெற்றி பெற்ற காளைகளை ஓட்டி வந்தவர் மறவர் கருப்புக்குளம் கருப்புத்துறை அவர்கள்.
சைடு பாட்டி, சைடு பாட்டி, சைடு பாட்டி.
இரண்டாவது வெற்றி பெற்ற காளைகளை ஓட்டி வந்தவர் ஆப்பனூர் ராஜன். மூன்றாவது வெற்றி பெற்ற காளைகளை ஓட்டி வந்தவர் ஆப்பனூர் முருகன். மூன்றாவதாக வருவது இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிக்கந்தர் இருவேலி, சிக்கந்தர் இருவேலி, சிக்கந்தர் இருவேலி. எல்லா புகழும் இறைவனுக்கே.
ஏப்பா கருப்பு தலை, ஏய் கருப்பு தலை தம்பி, கருப்பு தலை. இது சிங்க தமிழ் தானே, சிங்க தமிழ் தானே இல்லையா? பணவாசலா? ஏப்பா பணவாசல் டபுள் காரிப்பா, இது காரியம் புராணம். ஓ பதியவே இல்லை. ஏபிஆர் திருநாவுக்கரசு துறைக்கேள்வி ஆல்ரெடி பதியலப்பா. பதியாம எப்படி சொல்லுவ? பதியவே கிடையாது.